So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் நியூ syllabus சீரீஸ் படி பிரித்தெழுத இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பார்த்துட்டோம் ஆல்ரெடி. பார்த்திங்கன்னா Part one video வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து Part two video தான் பார்க்க போகிறோம், நைன்த்து ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா? Part one வீடியோவில் சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் உள்ள நியூ புக்கில் உள்ள எல்லா பிரித்தெழுதுகவும் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி நைன்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக்கில் உள்ள எல்லா பிரித்தெழுதுகளும் பார்த்துட்டோம்னா நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வந்து பிரித்தெழுதுக நியூ புக்கில் உள்ளதை கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் பேசு இதை எப்படி பிரிப்போம்னா தமிழ் ப்ளஸ் பேசு அப்படின்னு பிரிப்போம். தமிழ் பேச்சு இதை எப்படி பிரிப்போம்னா தமிழ் ப்ளஸ் பேச்சு அப்படின்னு பிரிப்போம். கைகள் இதை வந்து எப்படி பிரிப்போம்னா கை ப்ளஸ் கல் அப்படின்னு பிரியும். அதுக்கப்புறம் பூக்கள், பூ ப்ளஸ் கல் தான் பூக்கள், ஓகேங்களா? கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன, இதுதான் வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன, ஓகேங்களா? ஸோ நைன்த்து ஸ்டாண்டர்டில் கம்மியாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டென்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். என் Tamil Nadu, M plus Tamil plus நாடு அப்படின்னு பிரியும். என் தமிழ்நாடு எப்படி பிரியும்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நாடு. அருந்துணை, அருமை ப்ளஸ் துணை. கல்வி என்ற, கல்வி ப்ளஸ் என்ற. பாடான் திணை, பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை தான் பாடான் திணை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு லெவல்த்து ஸ்டாண்டர்ட். ஒற்றி எடுத்த, ஒற்றி ப்ளஸ் எடுத்த. காற்றிலேறி, காற்றில் ப்ளஸ் ஏறி. பல்லாண்டுனா பல் ப்ளஸ் ஆண்டு. உரமெல்லாம், உரம் ப்ளஸ் எல்லாம். கவரெல்லாம், கவர் ப்ளஸ் எல்லாம். கண்ணகிக்கு சிலை, கண்ணகிக்கு ப்ளஸ் சிலை. அணிந்துரைனா அணிந்து ப்ளஸ் உரை. பொதுச்சிறப்பு, பொது ப்ளஸ் சிறப்பு. செங்கயல், செம்மை ப்ளஸ் கயல். திருப்புகழ் வந்து திரு ப்ளஸ் புகழ். உயர்ந்தோங்கும், உயர்ந்து ப்ளஸ் ஓங்கும். தண்டுடை, தண்டு ப்ளஸ் உடை. துஞ்சல்னா துஞ்சு ப்ளஸ் அல் அப்படின்னு பிரியும். இயைவதாயினும், இயைவது ப்ளஸ் ஆயினும். புகழெனின், புகழ் ப்ளஸ் எனின். சிறுகோள், சிறுமை ப்ளஸ் கோள். இழுக்கின்றி, இழுக்கு ப்ளஸ் இன்றி. முறையறிந்து, முறை ப்ளஸ் அறிந்து. அரும்பொருள் வந்து அருமை ப்ளஸ் பொருள். மனை என, மனை ப்ளஸ் என. பயமில்லை, பயம் ப்ளஸ் இல்லை. கற்பொடினா கல் ப்ளஸ் பொடி. உலகனைத்தும், உலகு ப்ளஸ் அனைத்தும். திருவடி, திரு ப்ளஸ் அடி. நீரோடை, நீர் ப்ளஸ் ஓடை. சிற்றூர்னா சிறுமை ப்ளஸ் ஊர். கற்பிளந்து, கல் ப்ளஸ் பிளந்து. புவியாட்சி, புவி ப்ளஸ் ஆட்சி. மண்ணுடை அப்படிங்கிறது மண் ப்ளஸ் உடை. புறந்தருதல், புறம் ப்ளஸ் தருதல். காலத்தச்சன், காலம் ப்ளஸ் தச்சன். உழுதுழுது அப்படிங்கிறது உழுது ப்ளஸ் உழுது அப்படின்னு பிரியும். பேரழகுனா பெருமை ப்ளஸ் அழகு, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாருங்கள். செம்பரிதி, செம்மை ப்ளஸ் பரிதி. வானமெல்லாம், வானம் ப்ளஸ் எல்லாம். உன்னையெல்லாம், உன்னை ப்ளஸ் அல்லால். செந்தமிழை, செம்மை ப்ளஸ் தமிழை. செந் செந்நிறம்னா செம்மை ப்ளஸ் நிறம்.
தாமுழைக்கும் தாம் ப்ளஸ் உழைக்கும், வீற்றிருக்கும்னா வீற்று ப்ளஸ் இருக்கும், அவையெல்லாம் அவை ப்ளஸ் எல்லாம், வேறுண்டோ வேறு ப்ளஸ் உண்டோ, கொலுவிருந்தாய் கொலு ப்ளஸ் இருந்தாய், மீண்டும் அந்த மீண்டும் ப்ளஸ் அந்த, கூண்டதனை கூண்டு ப்ளஸ் அதனை, தென் தமிழே அப்படின்னா தெற்கு ப்ளஸ் தமிழை, உடைத்தெழுந்த உடைத்து ப்ளஸ் எழுந்த, முத்தமிழை மூன்று ப்ளஸ் தமிழை, ஆங்கவற்றுள் ஆங்கு ப்ளஸ் அவற்றுள், தனியாளினா தனி ப்ளஸ் ஆளி, வெங்கதிர் வெண்மை ப்ளஸ் கதிர், இருளகற்றும் இருள் ப்ளஸ் அகற்றும், ஏனையது ஏனை ப்ளஸ் அது, ஓங்கலிடை ஓங்கல் ப்ளஸ் இடை, மழைக்காலம்னா மழை ப்ளஸ் காலம், நனைந்திருந்த நனைந்து ப்ளஸ் இருந்த, ஒளிக்கதிர் ஒளி ப்ளஸ் கதிர், சுவரெங்கும்னா சுவர் ப்ளஸ் எங்கும், நீர்ச்சுவடுகள் நீர் ப்ளஸ் சுவடுகள், தலையசைத்து தலை ப்ளஸ் அசைத்து, வீட்டுச் சுவரில் வீடு ப்ளஸ் சுவரில், கொண்டிருக்கிறேன்னா கொண்டு ப்ளஸ் இருக்கிறேன், வருமென்று வரும் ப்ளஸ் என்று, இனநிறை இனம் ப்ளஸ் நிறை, புது பெயர்னா புதுமை ப்ளஸ் பெயர், கொடுங்கோல் கொடுமை ப்ளஸ் கோல், பெரும்பணி பெருமை ப்ளஸ் பணி, புதுவரவு புதுமை ப்ளஸ் வரவு, மனச்சோர்வுனா மனம் ப்ளஸ் சோர்வு, நொடி பொழுது அப்படிங்கிறது நொடி ப்ளஸ் பொழுது, அற்பத்தனம் அற்பம் ப்ளஸ் தனம், விருந்தோம்பு விரும்பு ப்ளஸ் ஓம்பு, எவராயினும் எவர் ப்ளஸ் ஆயினும், வெறுமைப்படுத்தும் வெறுமை ப்ளஸ் படுத்தும், ஏனெனில் ஏன் ப்ளஸ் எனில், அருங்கானம் அருமை ப்ளஸ் கானம், உன்னுடையது உன் ப்ளஸ் உடையது, உயிர் துணைவன் உயிர் ப்ளஸ் துணைவன், நின் நின்னோடும்னா நின் ப்ளஸ் ஓடும், வெண்மதி வெண்மை ப்ளஸ் மதி, செங்கதிர் செம்மை ப்ளஸ் கதிர், மண்ணோடு மண் ப்ளஸ் ஓடு, பனித்துளினா பனி ப்ளஸ் துளி, விழுப்புண் அப்படிங்கிறது விழு ப்ளஸ் புண், கல்விக்கண்ணா கல்வி ப்ளஸ் கண், சோறென்னும் சோறு ப்ளஸ் என்றும் சாரி சோறென்றும் அப்படிங்கிறது சோறு ப்ளஸ் என்றும் அப்படின்னு பிரியும். அடி அளவுனா அடி ப்ளஸ் அளவு, கவிதை எழுத அப்படின்னா கவிதை ப்ளஸ் எழுத, மீனாக மீன் ப்ளஸ் ஆக. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக்கில் உள்ள எல்லா பிரித்தெழுதுவும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? டோட்டலாக வந்து ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பிரித்தெழுதுக இருக்கும். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதுங்க. நியூ புக்லேருந்து எந்த ஒரு பிரித்தெழுதுக கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே இதில் கவர் பண்ணி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஓல்டு புக் வந்து பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டோம்னா நம்ம பிரித்தெழுதுக வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.